வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த பதிவில் முழுமுதற் கடவுளான விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செய்வதற்கு விநாயகர்சதுர்த்தி தினமானது மிகவுமே ஒரு அற்புதம் வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அதிலும் இந்த வருடம் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்தியானது சனிக்கிழமையோடு இணைந்து வருவது மிக மிக விசேஷமானது. அன்றைய தினத்தில் விநாயகர் பெருமானுடைய பூஜை வழிபாடானது மிகவுமே சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. மிகவுமே எளிமையான முறையில் வழிபடக்கூடிய ஒரு கடவுள் விநாயகர் பெருமான். அனைவருக்குமே விநாயகர்சதுர்த்தி நாளானது மிகவும் விசேஷகரமான ஒரு நாள் மற்றும் அதி அற்புதம் வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுது. அதிலும் ஒரு சில ராசிக்காரர்கள் மற்றும் ஒரு சில நட்சத்திரக்காரர்களுக்கு விநாயகர்சதுர்த்தி இந்த வருடம் வரக்கூடிய விநாயகர்சதுர்த்தி நாளானது மிக மிக விசேஷமானது. அது எந்த ராசிக்காரர்கள் மற்றும் எந்த நட்சத்திரக்காரர்கள் என்பதை பார்க்கலாம். இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் நைவேத்தியமாக எந்த ஒரு முக்கியமான ஒரு பொருளை வைத்து வழிபட வேண்டும், ஏற்ற வேண்டிய முக்கியமான தீபம் எது என்பதை பார்க்கலாம். இந்த வருடம் வரக்கூடிய விநாயகர்சதுர்த்தி தினமானது 7ஆம் தேதி அன்று வருகிறது. 7ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2024 அன்று வருகிறது. 7ஆம் எண்ணானது கேது பகவானுக்குரிய ஒரு எண். கேது பகவானுடைய ஆதி தேவதையாக விளங்கக்கூடியவர் விநாயகப் பெருமான். விநாயகப் பெருமானை அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் மற்றும் மக நட்சத்திரக்காரர்கள், மூல நட்சத்திரம் அஸ்வினி, மகம், மூலம் இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் விநாயகர்சதுர்த்தி தினத்தன்று நீங்கள் வழிபாடு செய்வது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர ஒருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் 2, 5, 7, 8 இடங்களில் கேது பகவான் இருக்கக்கூடியவர்கள் இந்த வழிபாடுகளை செய்து கொள்வது மிகவும் நல்ல பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர 7ஆம் எண்ணில் பிறந்தவர்கள், 16ஆம் தேதி பிறந்தவர்கள் மற்றும் 25ஆம் தேதி பிறந்தவர்கள் நீங்கள் அன்றைய தினத்தில் வழிபாடு செய்வது மிகவும் சிறந்தது. இதை தவிர சனி தோஷம் உள்ளவர்கள், சனி தசை புத்தி நடப்பில் உள்ளவர்கள், ஏழரை சனி பாதிப்பில் உள்ள ராசியான மகரம், கும்பம், மீனம், சிம்மம், கடகம் மற்றும் விருச்சிகம் இந்த 6 ராசிக்காரர்களுமே சனிக்கிழமை என்று வரக்கூடிய விநாயகர்சதுர்த்தி தினத்தன்று விநாயகர் பெருமானுடைய வழிபாடானது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. vinayagarchaturthi தினத்தன்று நீங்கள் கட்டாயம் கோவிலுக்கு இந்த 2 பொருளை நீங்கள் வாங்கி தர வேண்டும். தூய்மையான பசும் பால் மற்றும் மஞ்சள் பொடியை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி தர வேண்டும். இதை செய்வதால் சகல விதமான தோஷங்களானது நீங்கும். காலசர்ப்ப தோஷம், நாக தோஷமானது நீங்கும். திருமண தடை, புத்திர தடை, பண ரீதியான பிரச்சனை, கடன் ரீதியான பிரச்சனைகளானது நீங்கி நல்ல பலன்கள் ஏற்படும். சனிக்கிழமையோடு இணைந்து வரக்கூடிய இந்த விநாயகர்சதுர்த்தி தினத்தன்று நீங்கள் விநாயகர் பெருமானுடைய கோவிலுக்கு நீங்கள் எள்ளுருண்டை அல்லது கருப்பு சுண்டல் அல்லது எள் சேர்க்கப்பட்ட கொழுக்கட்டை இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் விநாயகர் பெருமானுக்கு நெய்வேத்தியமாக படைத்து படைக்கப்பட்ட இந்த நெய்வேத்தியத்தை அங்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்கள் பிரசாதமாக தருவது மிக சிறந்த பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர உங்களுடைய சௌகரியத்துக்கு ஏற்றவாறு மோதகம், லட்டு, ரவா கேசரி, அவ்வல் பொரி, சர்க்கரை பொங்கல் இவற்றில் ஏதாவது உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் நைவேத்தியமாக படைத்து வழிபடலாம். இதையடுத்து நீங்கள் அன்றைய தினத்தில் அரச மரம் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று ஒரு கைப்பிடி பச்சரிசியுடன் சிறிதளவு நீங்கள் வெல்லத்தை சேர்த்து இந்த பச்சரிசி மற்றும் வெல்லத்தை நீங்கள் அரச மரத்தை சுற்றி நீங்கள் தூவிவிட வேண்டும்.
இந்த வழிபாட்டை அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் இருக்கக்கூடிய இடத்துக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்வது இன்னும் சிறப்பான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. ஒரு எறும்புக்கு நீங்கள் உணவளிப்பது 100 பிராமணர்களுக்கு உணவளிப்பதற்கு சமமாகும். இந்த எளிய முறை வழிபாடானது அனைத்து விதமான கர்ம வினைகள் மற்றும் பாவங்களை நீக்கி மிகுந்த புண்ணியத்தையும் அனைத்து விதமான நல்ல பலன்களையும் பெற்றுத்தரக்கூடியது. அரச மரத்தை சுற்றி இருக்கக்கூடிய ஜீவராசிகள் மற்றும் எறும்புகளுக்கு இந்த ஒரு கைப்பிடி பச்சரிசி மற்றும் வெல்லத்தை நீங்கள் உணவாக தரும் பொழுது சகல விதமான கிரக தோஷங்களை நீக்கக்கூடியது. அதிலும் குறிப்பாக ஏழரை சனி பாதிப்பு அதிகமாக உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை செய்து கொள்வது அதி அற்புதமான பலன்களை பெற்றுத்தரக்கூடியது. இதை தவிர தீராத கடன் பிரச்சனை, பண ரீதியான பிரச்சனை, திருமண தடை, புத்திர தடை, தொழிலில் தடை இருக்கக்கூடியவர்கள் அன்றைய தினத்தில் இந்த எளிய முறை வழிபாட்டினை நீங்கள் செய்து கொள்வது அனைத்து விதமான பிரச்சனைகள் மற்றும் தடைகளை நீக்கி காரிய வெற்றியை தரக்கூடியது. வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் அல்லது அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமானுக்கு நீங்கள் அன்றைய தினத்தில் பசும் பால் அல்லது நீங்கள் மஞ்சள் பொடி இந்த இரண்டு பொருளையுமே கொண்டு நீங்கள் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது சகல விதமான சௌபாகியங்களை பெற்றுத்தரக்கூடியது. சிவப்பு நிற செம்பருத்தி மலர்களானது விநாயகப் பெருமானுக்கு மிகவும் உகந்த ஒரு மலராக கருதப்படுது. இந்த மலரை கொண்டு நீங்கள் வழிபாடு செய்யலாம். கட்டாயம் எருக்கம்பூ மாலை அல்லது அருகம்புல் மாலையை நீங்கள் அன்றைய தினத்தில் அணிவித்து வழிபாடு செய்வது மிகவும் விசேஷமானது. இதை தவிர நீங்கள் அன்றைய தினத்தில் வன்னி மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் அல்லது அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு 11 மண் அகல்விளக்கு தீபங்களை ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தனித்தனியான 11 மண் அகல்விளக்கு அல்லது ஒரு மண் அகல்விளக்கு, அகண்டமாக இருக்கக்கூடிய ஒரு மண் அகல்விளக்கில் 11 திரிகளை நீங்கள் ஒன்றாக சேர்த்து நல்லெண்ணெய் விட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அல்லது தனித்தனியான 11 மண் அகல்விளக்கில் நீங்கள் பஞ்சு திரியிட்டு நல்லெண்ணெய் கொண்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்வது சகல விதமான நல்ல பலன்களையுமே பெற்றுத்தரக்கூடியது.